ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டின்றதுனால நம்ம வீட்டில் இருக்க முருகருக்கு வந்து குட்டி விக்கிரகம் முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகங்கள் எல்லாம் செய்து வேல்மாறல் பாராயணம் செய்து ஆறு திருவிளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம ஏரியாவில் இருக்க பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு நான் என் ஹஸ்பண்ட் பாப்பாவோட போயிட்டு முருகருடைய தரிசனம் பெற்றுட்டு நல்ல சிறப்பான தரிசனமாக இருந்தது நேற்று. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துலேயே வந்து தென் திருப்பதி பெருமாள் கோவில், சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம தென் திருப்பதி பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் நல்ல தரிசனம் முடித்து அங்கேயே வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு மனநிறைவோடு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மினி விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேலம் சுற்றி இருக்கவங்களுக்கு தென் திருப்பதி கோயில் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.